கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் ஜெயராஜாகிய நான் ஆமீன் வேதாகம கல்லூரியின் அதிபர் என்ற முறையில் இந்த மாநாட்டுக்கு நான் வந்திருந்தேன். பாஸ்டர் ஆண்டன் ஜோசப்பினுடைய அழைப்புக்கு இணங்க ஆண்டவருடைய நாம மகிமைப்படத்தக்கதாக இந்த மாநாடு மிகவும் சிறப்பாக பாஸ்டர் ஆண்டன் ஜோசப் அவருடைய குழுவினரால் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. உண்மையாகவே நான் இந்த கூட்டத்தில் உண்மையாகவே கூட்டங்களில் பிரசங்கங்கள் மற்ற காரியங்கள் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் ஒரு ஐக்கியத்தை நான் இந்த மாநாட்டில் நான் கண்டுகொண்டேன். வந்திருந்த போதகர்களுக்குள், உலகம் சார்ந்து வந்திருந்த சகல தமிழ் போதகர்களுக்குள் ஒரு மிக நெருங்கிய ஒரு ஐக்கியம் இருந்ததை நான் பார்த்து சந்தோஷப்பட்டேன். எந்த சபை பாகுபாடும் இல்லாமல், எந்த நாடு பாகுபாடும் இல்லாமல், இனம் பாகுபாடு இல்லாமல் கலந்து கொண்டது எனக்கு மிகவும் சந்தோஷம். இங்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த சகல காரியங்களும், உணவு, சிற்றுண்டி காரியங்கள், பரிமாறியவர்கள், எங்கள் தேவைகளை சந்தித்தவர்கள், எங்களுக்கு தேவையான காரியங்களை சரியாக பார்த்து எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்த யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி போன்ற மாநாடு ஒவ்வொரு வருஷமும் நடைபெறும் போது இது ஐரோப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலாக மாறும். அதை விட சிறப்பாக என்னுடைய மனதை தொட்ட காரியம் பாஸ்டர் ஆண்டனுடைய மகனுடைய வார்த்தை, அந்த செய்தி உண்மையாகவே இங்கு வந்திருந்த சகல போதகர்களுடைய இருதயத்தையும் தொட்டது, வாழ்க்கையும் தொட்டது. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். இப்படிப்பட்ட வாலிபருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அநேக வாலிபர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த காரியத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்து இந்த உன்னுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.